ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்குங்க?
ஒரு ஈவெண்ட்டில் ஒரு செலப்ரேஷன், 1 lakh celebration.
ஈவெண்ட்டில்
அது என்னென்னா, நம்ம திண்டுக்கல்ல நட்பு நயம்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் வந்து ரொம்ப நல்லா உண்மையாக செம்மையாக பண்ணிக்கிருக்காங்க. அவங்க வந்து 1 lakh followers வந்துருச்சு.
1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறாங்க.
அதனால் 1 lakh subscriber reach பண்ணிட்டாங்க. 1 lakh வந்துட்டாங்க. அதனால வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ போக போகிறோம்.
1 lakh
உண்மையிலேயே அந்த நட்பு நயத்தில் நாங்கள்லாம் கலந்துக்க முடியாதா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க.
நம்மளுக்கு வாய்ப்பு தருவாங்க.
ஆமாம்,
நம்மளை வச்சு ஒரு ஆல்பம் சாங் மாதிரி ஒன்று, ஆல்பம் சாங்குன்னு சொல்ல முடியாது, எதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து டப்பிங்லாம் போயிட்டு வந்தாச்சு.
ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க வந்து 50K subscriber reach ஆனே பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. டக்குனே 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க.
டக்குன்னு 1 lakh வந்துருச்சு.
இப்போ 1,27,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே ரீச் ஆகி போயிட்டுருக்காங்க. அந்த சேனல் அந்தளவுக்கு க்ரோத் ஆகிட்டு இருக்கு. நல்ல கான்செப்ட்டு நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. அவங்களோட எஃபெக்ட்னால மட்டும்தான் இவ்வளோ டக்குன்னு 1 lakh subscriber வந்து ரீச் பண்ணிட்டாங்க.
இவ்வளோ டக்குன்னா இல்லை, அதாவது ஆஹா, அவர் சேனலில் பழைய வீடியோ போய் பாரு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட 2019 என்னமோ ஸ்டார்ட் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் இடையில விட்டார்ல.
அதான் இடையில விட்டா இருந்தாலும் அவர் அப்பயே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இடையில விட்டு கிட்டத்தட்ட இந்த வருஷம் தான் ஒரு 1 இயர்லேயே வந்துட்டாங்க. நல்லா பண்ணுறாங்க.
அத்தனைக்கும் அந்த அண்ணே வேலைக்கு போய்கிட்டே ரன் பண்ணுறாரு சேனலை. அதுதான் பெருசு. நம்ம அங்கே போயிட்டு அந்த ஃபங்க்ஷனில் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். அந்த சேனலில் ஆட் பண்ணுறாங்க நிறைய பேர், நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் கலந்துக்கோங்க.
ஆமாம்,
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபன்னாக ஜாலியாக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
வாரி பார்க் வந்து வந்தாச்சு. தேர்ட் ஃப்ளோர் போகணுமா, லிஃப்ட்டுக்காக வெயிட்டிங். நான் திண்டுக்கல்ல இங்கே எனக்குள்ள அஞ்சலி சிஸ்டம்ஸ் அண்ட் சர்வீஸ்னு ஒரு கடையில் வேலை பார்த்தேன். அங்கே வந்து ரெஸ்ட் ரூம்லாம் கிடையாது. அதனால் இங்கே தான் வருவோம். இங்கே வந்து ரைட்டில் போகணும். இப்போ இது அப்போ வந்து இது வந்து பிரணீவ் பிளாசான்னு இருந்துச்சு. இப்போ வந்து வாரி பார்க்காக மாறிடுச்சு. போகலாம் உள்ள. நம்ம பேசாமல் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வீடியோவா?
Vlog vlog
Welcome to RobertMeena அக்கா. வாழ்நாள் வாங்க.
வரோம் வரோம் வரோம்.
வாங்க.
இன்னைக்கு தான் வந்துட்டு நட்பு நேயத்தோட மொத்த குடும்பத்தையும் இன்னைக்கு நான் பார்க்கிறேன். உண்மையிலே வந்துட்டு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான். நட்பு நேயத்தோட குடும்ப விழா தான் இந்த 100K celebration. ஒரு 6 வருஷம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிச்சு.
பேச போகிறோம், நீ பேச.
ஃபஸ்ட்டு எனக்கு வந்து தருண் ப்ரோவை எப்போ தெரியும் அப்படின்னா, அச்சமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி கொடுக்கலையா, இது தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு தருண் ப்ரோவை எப்போ தெரியும் அப்படின்னா, அச்சமில்லை அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலயமா தான் அவங்கள வந்து தெரியும். ஃபஸ்ட்டாக நான் அவங்கள அப்போ தான் பார்த்தேன். நட்பு நயம்ன்ற சேனல் இருக்குன்னே எனக்கு அப்போ தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாகிராம்லேயே நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அப்போ கூட தருண் ப்ரோ வந்து கொஞ்ச நாள் கழித்து உங்களை வச்சு ஒரு ஆல்பம் சாங்காக என்னன்னு தெரில, நான் ஒன்று பண்ணணும்க்கா, நீங்களும் அண்ணா தான் கரெக்டாக இருக்கும், அதுக்கு உங்களை வச்சு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டப்பிங்கும் போனோம். அப்போ சப்ஸ்கிரைபர் வந்து கம்மி தான். அதுக்கப்புறம் டப்பிங் போனதுக்கப்புறம் கான்செப்ட் வந்து கண்டென்ட் வந்து நல்லா போட ஆரம்பித்தாங்க. நான் வந்து அப்போ கேட்டேன், அப்போ அவங்க ஃபோன் போட்டிருந்த போது அக்கா அடுத்த மாதம் பண்ணிடலாம்க்கா, கண்டிப்பாக உங்களோட அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கம்மி. அதுக்கப்புறம் கால் பண்ணும்போது 50,000 ரீச் பண்ணோடனே உங்களதை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டக்கு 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 இல்லை அதுக்கப்புறம் அவங்க சொல்லி 1 மந்த்லேயே 1 lakh வந்து வந்துருச்சு. இப்போ வந்து 1,27,000 சப்ஸ்கிரைபர் கிட்ட ரீச் பண்ணிட்டாங்க. அவங்க அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர்லேருந்து இந்த 1 lakh வந்தது கொஞ்சம் டக்குனே வந்துருச்சு. இப்போ முதல்ல இருந்ததை விட கண்டென்ட் வந்து நல்லா போடுறாங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே நேற்று அவங்கள்ட்ட வாய்ப்பு கேட்டேன், உங்களோட சேனலில் எனக்கே ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி நானே வாய் விட்டு கேட்டேன். அந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து ஒரு ஆளாக சேனல் ரன் பண்ணுறோம், நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரன் பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு ஒரு அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இத்தனை நாள் ரன் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். எந்த ஒரு ஈகோவுமே இல்லாமல் இத்தனை நாள் ரன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நட்பு நாயம் சேனலுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எல்லாருமே வாழ்த்துக்கள்.
எங்களோட வாழ்த்துக்கள் உண்மையிலே எல்லா பேத்துக்குமே.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இவங்க தான் நடிச்சிருக்காங்க, இவங்க தான் நல்லா நடிக்கல யாருமே சொல்ல முடியாது. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களோட கண்டென்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே.
இன்னொன்று என்னன்னா, அதாவது 100 வீடியோ போட்டு 1 lakh follower வந்தாலும் நான் பார்த்ததே இல்லை உண்மையிலே. நாங்கள் 1 lakh follower வரும்போது கிட்டத்தட்ட 800 வீடியோக்கு மேலே போட்டிருந்தோம்.
800.
எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, பரவாயில்ல 100 வீடியோக்குள்ளே வந்துட்டாங்க. அதே மாதிரி இன்னும் நல்லா வரணும், அவ்வளோதான்.
மீனா அக்காவை பத்தி சொல்லணும்னா இப்போ ஒரு படம் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு சீரியலும் ஒன்று பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்க்கா.
ஏதாச்சும் விளையாடுறதா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே டேலண்டே கிடையாது. என்னை வந்து ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் தான் தருண் பார்த்தீங்கன்னா, இப்போ தருணோட டிராவல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு ஸ்கூல் டைம்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். நட்புநயம் டீம் ஆரம்பிக்கிறதுல கூட இருக்கோம்.
என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு எந்த விதத்துலயுமே டேலண்ட் எதுவுமே கிடையாது. அதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த டைம்ல வந்து காலேஜ் டைம்ல வந்து இங்க பிவிகே பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல வந்து பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருந்தேன். காலேஜ் வந்தோடனே நைட் 12 மணி வரைக்கும் அங்கதான் வேலை. அப்படி இருக்கும்போது தருண் தெரிஞ்சவன்னு சொல்லிட்டு அந்த மதுலிங்கிற ஷார்ட் ஃபிலிம்ல வந்து ஒரு ரோல் கொடுத்துட்டு இருந்தான். எனக்கு வந்து நடிக்கிறத விட அந்த இடத்துல அவன் மேக் பண்றான், வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து எப்படி, அந்த டைம்ல என்னோட ஃபோன் கூட கிடையாது. அதுக்கப்புறம் இது எப்படி எடிட் பண்றது அப்படிங்கிற எடிட் பண்ண வந்து எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ நான் வந்து ஒரு நல்ல எடிட்டரா இருக்கேங்கிறது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே எனக்கு எந்த இடத்துலயுமே ஒரு டேலண்ட் கிடையாது. எந்த இடத்துல போனாலும் எனக்கு அழுதுகிட்டு இருப்பேன், உனக்கு அதெல்லாம் வரல, உனக்கு இது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ ஆஃபீஸ்ல வந்து நான் தான் சீனியர் கிராஃபிக் டிசைனர். ஸோ அதான் சொல்லணும், ஏன்னா அவனுக்கே தெரியாது நான் அந்த அளவுக்கு எடிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அச்சமலை படத்துக்கு வந்து ஒரு சிஜி பண்றதுக்காக என்ன கூப்பிட்டுருந்தான். ஓகே, நான் இன்னும் கொஞ்சம் பேசினா என்னால ரிலாக்ஸா பேச முடியாது. So thank you, thank you, thank you.
இல்ல, எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அதாவது தருண் இந்த அளவுக்கு வருவான்னு நான் எதிர்பார்க்கல. உங்க சப்போர்ட் இல்லாம இது முடியாது.
வந்துட்டாளையா?
Tarunkumar, all the best.
என்னதான் பெத்த பையனா இருந்தாலும் ஆனா ஒரு நிமிஷம் மேடையில இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். அம்மா ஒரு நிமிஷம் மேடைக்கு வாங்க. அம்மா அவங்களை கௌரவப்படுத்துறதுக்காக பிட்டி events founder Livia, co founder Dinesh அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம். அம்மா, இப்பேற்பட்ட ஒரு முத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு. முதல் ஆமா, ரீசெண்டா வந்துட்டு ஒரு சர்ச்சையில வேற மாட்டினா.
உங்களோட ரோல் என்ன? நட்பு நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
நட்பு வந்து எங்க டைரக்டர் சார் தான் எல்லாமே எங்களுக்கு. ஏன்னா எங்களை மாதிரி வளர்ந்து வர ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா வந்து கொடுத்துருக்காங்க. அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
பெருமை பெருமை இடுப்புல கை வச்சு சங்கட
அவரோட
சொல்லவே இல்ல.
ஃபியர் இல்லாம ஒரு நல்ல சப்போர்ட் இங்க இருக்க எல்லாருமே வந்து கொடுத்தாங்க.
சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாலே அது இதாதான் இருக்குமோ?
அதனால இப்ப திருச்சியில இருந்து டைரக்டா அப்படியே ஃபிளைட் பிடிச்சி வந்து திண்டுக்கல் இறங்கி
உருட்டு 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 உருட்டு.
மதுரைக்கு வந்து அங்க இருந்து அப்படியே வரேன்.
Super Thank you, thank you. இவ்வளோ பிஸி பிஸி ஷெட்யூல்லையும் எங்களுக்காக டைம் ஒதுக்கி இங்கே வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுறதுக்காக ரொம்ப நன்றிகள். அடுத்து அபி வா. உங்க எல்லாரோடையும் யாருன்னு சொல்லிருக்காங்க அபி, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்ட்ரோ கொடுக்கவே தேவையில்லை. நம்ம இயக்குனர் அவர்களோட தங்கச்சி, நம்ம எல்லாருக்குமே தங்கச்சி. வருஷம் எவ்வளவோ தடை இருக்கு, தடையெல்லாம் எங்களுக்கு ஒரு மண்ணு கிடையாது. அதெல்லாம் அடிச்சு நகர்த்தி உடைச்சிட்டு வந்து இப்போ இந்த இடத்துல நிக்கிறோம்னா அது மிகப்பெரிய அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தான்.
அடிக்க தெரிஞ்சாதான்டா வரும்.
நம்ம டீம் மெம்பர்ஸ் ஒரு கை தட்டிருங்க.
ஏய்!
ஒரு தலைகணம் இல்லாத ஒரு தலைவன் தான் எங்களுக்கு ஹெட் வெயிட்டா இருக்காரு.
அவரை பேச விடுப்பா.
என்ன சொல்றது, பேசுங்க. உங்களை புகழ்ந்து அவங்க குடிக்கிற பாத்துங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நன்றி. எல்லாருமே வந்துட்டீங்க. கூப்பிட்ட யாருமே வரேன்னு சொல்லலை. ராபர்ட் மீனாக்கா, பொன்னிலோ official, Nimmi army, saloon,
நிம்மியாமி.
Preetha vlogs, Dindigul vlogs, big D events, அண்ணா கார்த்தி, கண்ணாண்ணா, அசாரண்ணா, எல்லாருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப வாழ்க்கையிலே வந்து ரொம்ப முக்கியமான நாள்னா அது இதுதான். அக்கா லிவியா அக்கா, நீங்க கேட்டீங்கல்ல நட்பநாயம் என்னன்னு. காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் படிக்கும்போது வந்து அது என்னது கல்ச்சுரல்ஸ்னு சொல்லிட்டு வெளியே ஒன் டே வந்து போனோம். ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு போனோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட்ல வந்து பர்மிஷன் கொடுக்கல. இந்த மாதிரி வேணாம், வெளியே போனால் வந்து ப்ராப்ளம் நடக்கும், இங்கிருந்து வேற காலேஜ் போனீங்கன்னா ப்ராப்ளம் நடக்கும், அதனால வந்து எங்களோட பேர் வந்து கெட்டு போகும், அதனால வேணாம்னு சொல்லிட்டு யாரும் இது பண்ணல, அனுப்பல. டிபார்ட்மெண்ட் யாருமே அனுப்பல. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அங்க இருந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த இப்ப அவங்க யாருமே வரல, காலேஜ்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. 4 பேர். 4 பேருமே என்ன பண்ணோம்னா டிபார்ட்மெண்ட்ல போய் பேசணும். அப்பயும் விடல. வேணாம் தம்பி, நீங்க போய் என்ன பண்ண போறீங்க, வேணாம், அப்ப நீங்க போறதா இருந்தா நீங்க தனியா போங்க, லீவ் போட்டு போங்க, பேரண்ட்ஸ்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க பசங்க போனா எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பர்மிஷன் லெட்டர் கொடுத்து நீங்க போங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க, கேட்டாங்க, சொன்னாங்க. நாங்க 4 பேர் என்ன பண்ணோம்னா எல்லா வீட்லயுமே பர்மிஷன் லெட்டர் வாங்கணும் தனித்தனியா. எல்லாரோட வீட்லயுமே ஓகே சொல்லிட்டாங்க. நாங்க தனியா போனோம். அப்பதான் வந்து மாசான பூமின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் படம் எடுத்தோம். நேஷனல் லெவல் நடந்துச்சு. அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அப்ப அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மருவின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தோம். அப்ப வந்து காலேஜ்ல இருந்து போக சொன்னாங்க எங்களைய. நாங்க என்ன பண்ணிட்டோம்னா லீவ் போட்டு தனியா போயிட்டோம். காலேஜ்ல இருந்து போல. அப்ப கூட இருந்தது பாத்தீங்கன்னா விஜய், அப்புறம் லிங்கேஷ் அண்ணா. லிங்கேஷ் அண்ணா இருக்காங்களா, போயிட்டாங்களா?
லிங்கேஷ் அண்ணா, எல்லாருமே இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே கூட இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல வந்து விஸ்வால இருந்து ஆரம்பிச்சு கிறிஸ்டோபர் வரையும், ஹீரோயின் நாகலட்சுமியில இருந்து ஆரம்பிச்சு ஹெலன், இப்ப தமிழரசி, காவியா, பிரீதா, எல்லாருக்கும் ரொம்ப thanks. நட்பு நயம் அப்படின்னா இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரையும் நான் ஃபர்ஸ்ட் படம், அதாவது 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹீரோவும் லாஸ்டா 2025 இப்ப ரீல்ஸ் எடுத்த லாஸ்ட் ஹீரோவும் இருக்காங்க. எங்களோட நட்பு வந்து பாத்தீங்கன்னா தரமானது, எங்களோட நட்பு வந்து நயமானது. அதுக்குதான் நட்பு நயம்ன்ற பேர் வச்சேன் சேனலுக்கு. தமிழ்ல வந்து சங்கீத் சொல்லுவாரு, தமிழ்ல வந்து பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்ல தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட். தமிழ் நல்லா படிப்பேன், தமிழ் வந்து ரொம்ப நல்லா பேசுவேன். அதனால வந்து என்னோட படம்லாம் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் அவேர்னஸ் படமா தான் இருக்கும். இப்ப அந்த பாரதியோட லோகோ இருக்கும் அதுல, அதனால வந்து அச்சமலைன்ற படம் எடுத்திருப்பேன். இப்ப இந்த திருவள்ளுவரோட போட்டோ இருக்கும், அந்த காலத்தினால் செய்த உதவின்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணிருப்பேன். தஞ்சாவூர் பெரிய கோவில், இது இப்ப எங்க டீம் கூட தெரியாது, இப்ப நான் தான் சொல்றேன். தஞ்சாவூர்ன்ற கோவில் இருக்கும், வீரத்தமிழ் படம் எடுத்திருப்பேன்.
என்ன வீடியோ
பேரண்ட்ஸ் ப்ளீஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க, வாங்க.
ஆசித்த பார்க்க ஜீசஸ் மாதிரியே இருக்குல்ல. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, எங்க அண்ணன் எனக்கு தெரியும்.
செலக்ட்லாம் ஆயிடுச்சு. ட்ரீட் வைங்க, ட்ரீட் வைங்க.
நே மேடையில் போய் சொல்லியிருக்காளனே, நிஜமாவா? இல்லைண்ணே ஆயிருக்கும்னே, ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
ட்ரீட்டு
என்னட்ட சொல்லல. ஆனா செலக்ட் ஆயிட்டதானே மேடம்.
மேடம் வந்து மாடலிங் போயிட்டாங்க.
மாடலிங்னே.
அது ஒன்று மாடலிங் நான் பேச.
படுத்திய மண்ணுக்காகவும் ஊருக்காகவும் குரல் கொடுத்த ஒரு பாடல்.
என்னன்னு சொல்ல என் சொந்த ஊருக்குள்ள ஒன்னு ரெண்டா இல்ல, நான் திண்டுக்கல்லு புள்ள. 624001 pincode மாமா, முடிஞ்சா திறந்து காட்டு திண்டுக்கல்லு பூட்டு தமா. கேளுங்க இந்த பாட்டை, ஏறுங்க மலைக்கோட்டை, பிராண்டு தலப்ப கட்டி ஆட்டி விஜய சாத்தி மில்லி. சின்ன டிப்புனா போவோம் கோட்டைக்கு, சின்னால பட்டி நாங்க ஃபேமஸ் ஆட்டுக்கு. அயலூர் தக்காளி பழனிவ பங்காளி, ஒடிசி மார்க்கெட்டு சிறுமலனா பைக் ரூட்டு. உலகம் பட்டி ஜல்லிக்கட்டு கால கெட்டி காட்டு, நிலக்கொட்ட மதுரை மல்லி இங்க தானே எக்ஸ்போர்ட். இருக்கு அதிக பால்ஸ், அதுக்கு நிறைய ஃபேன்ஸ். திண்டு கல்லு நானே ஆட்டி நாடு ஆல் ஃபேமஸ். என்னன்னு சொல்ல என் சொந்த ஊருக்குள்ள ஒன்னு ரெண்டா இல்ல, நான் திண்டுக்கல்லு புள்ள.
இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக மேலே வந்து வந்திருக்கோம். ஃபுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பிரீதாவை காணோம். எங்கே அந்த பிள்ளை காணோம்? அப்புறம் வந்து ஏன் என்னை விட்டுட்டு போ. பிரீதா வந்ததுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு குல்ஃபி ஐஸ்லாம் சாப்பிட்டுட்டு பிரீதா கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கே மணி வந்து 11:30 கிட்ட ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.